எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பயத்தில் இருந்து விடுதலை. நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமாக இருப்பது பயம்தான். அந்த பயத்தோட ஆணி வேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பலவீனம். அதாவது பயத்தின் தந்தை பலவீனம், பயத்தின் தாய் கற்பனை. இந்த உண்மைகளை புரிந்து பயத்தை பற்றிய ஆராய்ச்சியில் நாம் இறங்குவோம். பயம் என்றவுடன் அது ஒரே வார்த்தையில் அணுகக்கூடியது அல்ல. வறுமை பயம், இருட்டு பயம், கௌரவ பயம், நம்முடைய நெருங்கிய உறவுகள் பயம், பாதுகாப்பு சார்ந்த பயம், ஆரோக்கியம் சார்ந்த பயம், உயிர் பயம், இப்படி பயங்கள் பல்வேறு விதமானவை. இந்த பல்வேறு விதமான பயங்களும் தனித்துவமானவை. இந்த தனித்துவமான பயங்களை தனித்துவமாக ஒவ்வொரு பயங்களாக தேர்ந்தெடுத்து அவை ஒவ்வொன்றையும் நாம் ஆராய வேண்டும். மொத்தமாக பயத்திலிருந்து விடுபடுவது என்பது எப்பொழுதுமே சாத்தியமில்லை. ஒவ்வொரு பயமாக எடுத்து ஆராய்ந்து அதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டால் அந்த பயமானது நம்மை விட்டு நிச்சயமாக அகன்று போகும். இதை என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அனுபவம் மூலமாக உங்களுக்கு உணர்த்த விரும்புகின்றேன். இது கதை போன்று இருக்கலாம், ஆனால் உண்மையான சம்பவம் தான். என்னுடைய சிறு வயதில் அன்றைய காலத்தில் ஒவ்வொரு தெருவிலும் யானை வரும், பார்த்திருப்பீர்கள். அந்த யானையை கண்டு எல்லாரும் பின்னாடி சொலகு காது என்று கிண்டல் செய்து கொண்டு ஓடுவார்கள். அப்படி செய்யும் பொழுது அந்த பெரியவர்கள் சொல்வார்கள், அப்படி சொல்லாத, யானை உன்னைய ஞாபகம் வச்சிருக்கோம், நீ எங்கேயாவது ரோட்ல தனியா போகும்பொழுது தூக்கி போட்டு மிதிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் என்னுடைய மனதில் ஆழமாக பதிந்தது. அதன் காரணமாக யானை இருக்கும் பக்கமே நான் போவதில்லை, அடுத்த தெரு வழியாக சென்று விடுவேன். இப்படி இருக்கும் காலகட்டங்களில் நான் வழக்கறிஞராக, கிரிமினல் வழக்கறிஞராக இருந்த காலத்தை சொல்ல வருகிறேன். கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து ஒரு கஷ்டமான விஷயங்கள், ஒரு ரிஸ்கான விஷயங்கள் எல்லாம் பயப்படாத நான் நான் போகும் வழியில் ரோட்டில் யானை நின்றால் போதும், அடுத்த தெரு வழியாக தப்பி ஓடிவிடுவேன். இந்த பயத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், என்ன செய்வது என்ற போராட்டம் எனக்குள் லயித்துக் கொண்டிருந்தது. இதற்காகவே பெரிய பெரிய கோவில்களுக்கு நான் செல்வதே இல்லை. ஏனென்றால் யானைகள் அங்கு இருக்கும், அதற்காக பயந்து கொண்டே நான் செல்வது இல்லை. என்னை நெருங்கியவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், என்னை கோயிலுக்கு அழைத்து செல்ல போக வேண்டும் என்றால் அந்த கோவிலில் யானை இல்லை என்பார்கள். அப்பொழுதுதான் நான் அந்த கோவிலுக்கே செல்வேன். இந்த சூழ்நிலையில் இதிலிருந்து விடுபடுவதற்கு நான் பல்வேறு விதமான ஆராய்ச்சியில் இறங்கினேன். ஒரு மிக சிறிய விஷயம், மற்ற மனிதர்கள் பயப்படக்கூடிய அஞ்சக்கூடிய விஷயங்களை மிக சர்வசாதாரணமாக செய்து பழகியவன் நான். அதனால்தான் கிரிமினல் வழக்கறிஞராக நான் இருந்தேன். கிரிமினல் வழக்கறிஞராக இருந்தால் உங்களுக்கு தெரியாதது அல்ல, கொலைகாரர்களிடம் நெருங்கி பழக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படிப்பட்ட கொலைகாரர்கள் என்னுடைய தயவு வேண்டி என்னிடம் கை கட்டி கொண்டு நிற்பார்கள். ஆனால் இந்த யானைக்காக நான் பயந்ததை வெளியே சொன்னால் எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு வழக்கு விஷயமாக, அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் நாங்கள் எல்லாம் ரோட்டில் நின்று பேசிக் கொண்டிருந்தோம் ஒரு வழக்கு விஷயமாக. கிட்டத்தட்ட என்னுடைய தலைமையில் நடந்த ஒரு ஆலோசனை கூட்டம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த வழியாக யானை வரும், அந்த மணி யோசை கேட்டது. அப்பொழுது கிட்டத்தட்ட எனக்கு வயசு இருபத்தி ஏழு என்று நினைக்கிறேன். ஐயையோ யானை வந்து விட்டது என்று சிந்திக்க கூட நான் செய்யவில்லை. திடு திடு எந்திரிச்சு ஓடி போய் பக்கத்துல ஒரு மாடியில போய் ஏறி நின்றுட்டேன். ஆனா எல்லா பேருக்கும் இனம் புரியல, எதுக்கு சார் போறாங்க, சார் திடீர்னு வர என்ன காரணம் தெரியலையே அப்படின்னு. ஏன்னா யாரும் மணி யோசனை கண்டுக்கல, அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாதுல்ல யானைன்றது. ஆனா எனக்கு எவ்வளவு பெரிய அது பிரச்சனையே இருந்தது அப்படின்றது எனக்கு தெரியும் இல்லையா, அவங்கள்ட்டையும் சொல்லக்கூடாது அந்த உண்மையை. அப்புறம் யானை போனதுக்கு அப்புறம் தான் நான் இறங்கி வந்தேன். அந்த சூழ்நிலையை அந்த உண்மையை அவங்கள்ட்ட சொல்லாம நான் வேற மாதிரி மறைச்சிட்டேன். இது என்னுடைய தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருந்தது. என்னடா ஒரு சப்ப மேற்று நம்மளை இந்த பாடுபடுத்துது, இன்னைக்கு எல்லா பேரும் மதிக்கக்கூடிய அளவுல நம்ம இருக்கோம், ஆனா நம்ம இப்படி ஒரு பயந்தாங்கொழின்னு தெரிஞ்சா நம்மளை வச்சு எனக்கு காமெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்ட்டு எனக்கு பல நாள் தூக்கம் இல்லை. இந்த சூழ்நிலையில்தான் சுவாமி சிவானந்தருடைய பயத்தில் இருந்து விடுதலை பெறுவது எப்படின்னு ஒரு புத்தகத்தை படிச்சேன். அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம பயத்தை பத்தி பல புத்தகங்கள் படிச்சிருக்கோம் பயத்திலிருந்து மீண்டு வர்றதுக்காண்டி. ஆனா எந்த புத்தகமும் எனக்குள்ள ஒரு எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவே இல்லை. ஏன் அப்படின்னா, நம்ம மக்களுக்கு தெரியாத ஒரு உண்மை என்னன்னா, நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மனம் சார்ந்தது, அது அந்த டெம்பரவரியா இருக்கும். அதனால வந்து நம்மளை ஆதிக்கமோ பண்ணிவிட முடியாது. ஆனா உள்ளம் ரீதியா உணர்வு ரீதியா நம்மளோட பயம் ஊடுருவிடுச்சுன்னா அதை உணர்வு ரீதியா தான் வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்ற உண்மை எனக்கு சிவானந்தர் மூலமா தெரிய வருது. அதற்கு அப்புறம் எதற்கு நீ பயப்படுறியோ அந்த பயத்தை ஏற்றுக்கொண்டு அதை நேரடியாக எதிர்கொண்டு அந்த பயம் உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு அந்த புத்தகத்துல படிச்சேன். இதை வாழ்க்கையில அப்ளை பண்ணி பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறம் எங்கெல்லாம் யானை வருதோ அங்கெல்லாம் யானையை பார்க்க போவேன். நேருக்கு நேராக என்ன சொல்லிட்டு போவேன்னா, யானைக்கு நான் பயப்படுறேன், நான் பயந்துக்கிட்டே தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டே போவேன். துவக்கத்துல பயம் இருந்தது, யானை பக்கத்துல போனேன், அப்புறம் தேடி ஓடி வந்துட்டேன். அப்புறம் யானை தொட்டு பார்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் யானை பார்க்கண்டா நூறு ரூபாய் கொடுத்து யானையை மேல் அமர்ந்து உட்கார ஆரம்பித்து விட்டேன் என்னுடைய இருபத்தி எட்டாவது வயதில். அதன் பின்பு நான் எதிர்கொள்ளக்கூடிய மனிதர்களிடம் அவர்கள் எதற்காக பயப்படுகிறார்களோ அதையெல்லாம் இப்படி ஏற்றுக்கொண்டு பயணிப்பதற்கு அருகில் இருந்தே உதவினேன். இதன் விளைவாக பல்வேறு விதமான பயங்களிலிருந்து ஒவ்வொருவரும் என்னை சுற்றி நெருங்கியவர்கள், என்னுடைய தொடர்பில் உள்ளவர்கள் மீண்டு வர துவங்கினார்கள். பயங்கள் அன்லிமிட்டா இருக்கு, ஒரு பயமா ரெண்டு பயமா? அதுக்கு காரணம் நம்முடைய பலவீனம். இப்ப நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் என் வாழ்க்கையிலிருந்து சொல்லியிருந்தேன், அது மீண்டு வந்த மாதிரி. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். வாழ்க்கையில பொருளாதார பிரச்சனைகள், வறுமை பற்றிய பயம், கடன் பயம், நம்முடைய கௌரவம் போயிருமோன்ற பயம், சில காரணங்களால் நம்மை நெருங்கிய உறவு நம்மளோட பிரிஞ்சு போயிருவாங்களோ, அதாவது மன கணவன் மனைவி, காதலன் காதலி, எல்லாம் நம்ம நெருங்கக்கூடிய நண்பர்கள், இப்படி இவங்க சங்கடப்பட்டுருவாங்களோ, இவங்க அதாயிருவாங்களோ, இதெல்லாம் பெரிய பிரிவுகளை சந்திக்க வருமோ, இப்படி பல்வேறு விதமான பயங்கள்னால நம்ம நம்மளா வாழ முடிகிறதே இல்லை. அந்த பயங்களுக்கு தீனி போட்டு தீனி போட்டு தீனி போட்டு நம்ம ஆன்மாவுக்கு, நம்ம பிறந்த பிறவிக்கு நம்ம உண்மையா இருக்க முடியாத சூழ்நிலை தான் ஏற்பட்டது. அதன் பின்பு இந்த பயங்கள் பற்றிய வரலாற்றை ஆராயத் தொடங்கினேன். அந்த ஆராய்ச்சியால் பல பேரை காப்பாற்றியிருக்கிறேன். இதனால் தினமலர் நாளிதழே என்னுடைய பேட்டியை வெளியிட்டது. பல தற்கொலைகள், மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை தற்கொலையிலிருந்து மீட்டிருக்கிறேன். இப்ப இந்த பயம், இப்ப முதல்ல எந்த பயத்தை நம்ம எடுத்துக்கிடுவோம்? கற்பனை பயத்தை எடுத்துக்கிறோம். ஏன்னா கற்பனை தான் நான் தாயின்னு சொல்லியிருந்தேன். இந்த பலவீனம் தான் அதுக்கு தந்தைன்னு சொல்லியிருந்தேன். இப்ப குழந்தை பருவத்துல நம்மளுக்கு ஒரு விஷயம் திணிக்கப்படுது, அது ஒரு பொய்யான விஷயம்தான். என் வாழ்க்கையை பத்தி நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அந்த விஷயத்தை அந்த காலத்துல நான் ஆராய்ச்சியே பண்ணலை, அதை அப்படி ஏத்துக்கிட்டேன். ஒரு நெகட்டிவான விஷயத்தை நான் ஏத்துக்கிட்டது பலவீனம். அதை ஆராய்ச்சி பண்ணியிருந்தா சரியா இருந்திருக்கும். ஏத்துக்கிட்டு அது என்ன செய்யும்னா, நம்ம கற்பனை இருக்கு இல்லையா, அந்த கற்பனை அதை வந்து பெரிதுபடுத்தி கொடுக்கும். இதன் விளைவா யாரும் நிம்மதியா இருக்க முடியாது, யாரும் சந்தோஷமா இருக்க முடியாது. இந்த பயத்திலிருந்து மீண்டு வரணும்னா அந்த பயத்துக்கான மூல காரணத்தை ஆராயாம நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கோம்ன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிறோம். நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். புத்தகங்கள் மூலமா நம்ம பயத்துல மீண்டு வந்துட முடியாது. சில பயிற்சி முறைகள், அதுக்கப்புறம் நான் பல விஷயங்களை நான் செய்கிறேன், எனக்காக மட்டுமில்ல மற்றவங்களுக்காக. என்ன மூவாயிரம் பேரை தற்கொலை காப்பாத்திருக்கேன் அப்படின்னு என்னுடைய பேட்டி வந்தது. பேட்டி வந்து பத்து வருஷம் ஆச்சு. அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பல விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஒரு எளிமையான வழியை உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்கள்கிட்ட பயம் இருக்கு, உங்க ஆழ்மனம் ரீதியா பயம் இருக்கு, உங்களுடைய உணர்வு மையத்துல பயம் இருக்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கலாம் நீங்களே. உடல் ரீதியா அதோட தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். இது ஒரு ஹீலர் என்ற முறையில ஒரு எளிய முறையில நான் சொல்லித்தரேன். என்ன செய்றீங்கன்னா, உங்களுடைய கட்டை விரல் இருக்கு இல்லையா, கால் கட்டை விரல், கால் கட்டை விரல்ல அதாவது கூர்மை இல்லாத கூர்மை இல்லாத ஒரு ஆணியை வைத்துக்கொண்டு, அதாவது முளை மங்கிய ஒரு ஆணியை, பெரிய ஆணியா இருக்கணும், சின்ன ஆணியா இருக்கக்கூடாது. அதை வந்து அந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வலி அதிகமா இருக்கும். வலி அதிகமா இருக்குன்னா உங்களோட உணர்வு மையத்துல பயம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய தான் வலி தாங்கக்கூடிய அளவு மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்க, ரொம்ப ஓவரா ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. சும்மா ஒரு ஐம்பது தடவை ப்ரெஸ் பண்ணுங்க, காலையிலையும் சாயங்காலமும். ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலில் அந்த வலி குறைஞ்சிருக்கும், பயத்தோட ஆதிக்கமும் குறைஞ்சிருக்கும். எந்த பயமும் உங்களுக்கு இருக்கட்டும், அதோட ஆதிக்கம் குறைஞ்சதை நீங்க பார்ப்பீங்க. அதுக்கடுத்து அந்த பயம் ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, அதுக்கு நம்மளோட பலவீனம் காரணமா, நம்மளுடைய இயலாமை காரணமா, இல்லாட்டினா நம்மளோட முயலாமை காரணமா, இல்லைன்னா நம்மளோட நம்பிக்கை இல்லாத தன்மை காரணமா, இல்லாட்டினா மற்றவங்க நம்ம மேல திணிக்கப்பட்ட தகவல்கள் காரணமா, இல்லை மற்றவர்கள் அபிப்பிராயம் காரணமா, இல்லை மற்றவர்கள் சங்கடத்திற்கு பயந்து நம்ம செய்கிறோமா, இல்லை தேவையில்லாத பிரிவுகள் சந்திப்பதற்காக நம்ம இந்த விஷயத்தை பின்வாங்குறோமா, இல்லாட்டினா உடல் ரீதியாக நம்ம பலவீனமா இருக்கோமா, இல்லை ஆரோக்கியமான உணவு எடுக்காம நம்ம இருக்கோமா. இப்படி பயத்திற்கான காரணங்களை, பயங்களை நூற்றுக்கணக்கில் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆகவே நான் மக்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்வது என்னவென்றால், இந்த பயத்திற்கான காரணங்களை தெரிந்து கொண்ட பின்பு நீங்கள் பயத்திலிருந்து மீண்டு வருவது காட்டும் அக்கறையை விட நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒருவரை வீழ்த்த வேண்டுமென்றால் வேண்டுமென்றால் அவரை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்யக்கூடாது. அவருக்கு எதிரானவரை வளர்த்து விடுவதில் ஆர்வம் காட்ட வேண்டும்.
எதிரியை வெல்ல வேண்டும் என்றால் எதிரியின் எதிரியை வளர்த்து விட வேண்டும். அதே போன்றுதான் பயத்தையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய தைரியத்தை வலுப்படுத்த வேண்டும். உங்களுடைய தைரியத்தை பலப்படுத்த துவங்கினால் உங்களுடைய பயம் பலவீனம் அடையும். பயம் பலவீனம் அடைய தொடங்கிய ஒவ்வொரு மனிதருமே தன்னம்பிக்கையுடனும் தற்சார்புடனும் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள முடியும், எந்த இக்கட்டான நிலையையும் தாண்டி வர முடியும். பல விபத்துகளுக்கு காரணமே இந்த பயம்தான். பல உயிர் இழப்புகளுக்கு காரணமே இந்த பயம்தான். பல பேர் வாழ்க்கையில் முன்னேறாததற்கு காரணம் கூட இந்த பயம்தான். உறவு சிக்கல்களுக்கு, உறவு பிரிவுகளுக்கு மூல காரணம் என்னது? இந்த பயம்தான். பயம்தான் பிரச்சனை என்பதை அறியாமல் நாம் என்ன செய்கிறோம்? அதற்கு பணத்தையோ பிறரின் நடத்தையையோ பிறரின் நடவடிக்கையையோ அல்லது பொருளாதார காரணங்களையோ அது உழைப்பு சார்ந்த இணக்கமின்மையையோ இப்படி பல்வேறு விஷயங்களை நாமே எடுத்து வைத்துக் கொண்டு அதுக்கெல்லாம் தேடி கொண்டிருக்கிறோம். அதாவது வீட்டுல ஊசியை தொலைச்சிட்டு வீட்டுக்கு வெளியே தேடுவதே தவறு. அதே ஒரு ஆனா நம்ம பக்கத்து ஏரியாலையும் பக்கத்து ஊர்லயும் தேடிக்கிட்டு இருக்கோம் வீட்டுல தொலைச்ச ஊசியை. இந்த மாதிரி தான் பயத்துக்கான தீர்வை நேரடியா பயத்தை எதிர்கொள்வதன் மூலமா தான் சமாளிக்க முடியுமே தவிர, அதாவது ஊசிய தொலைச்ச இடத்துல, தொலைச்ச வீட்டுல, தொலைச்ச ரூம்ல, தொலைச்ச இடத்துல தேடணும். தெருவுலையும் பக்கத்து ஏரியாலையும் பக்கத்து ஊர்லயும் ஏன் பக்கத்து நாட்டுலையும் தேடுனீங்கன்னா அந்த ஊசி கிடைக்காது. அதே மாதிரிதான் நம்ம மாற்று மாற்று வழிகளிலிருந்து பயத்திலிருந்து விடுதலை பெற முயற்சி செய்கிறோம். ஆனா பயத்தை விடுதலை பெற முயற்சி செய்தால் பரவாயில்லை. ஆனா பயத்திலிருந்து பயத்தை காப்பா பயத்தை காப்பாற்றுவதற்கு தான் முயற்சி செய்து கொண்டிருக்கணும். பயத்தை காப்பாற்றுவதற்கும் காக நாம் தப்பிக்கும் பழக்கத்தை, தப்பிக்கும் மனோபாவத்தை நாம் ஏற்றுக்கொண்டு பழகிவிட்டோம். இதெல்லாம் பயத்தின் வேறு வடிவங்கள் தான். பயத்தை பற்றிய புரிதல்கள், பயத்தை பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு எந்த வகையில் தொந்தரவாக இருந்தாலும் அதை பற்றிய ஒரு விளக்கத்தை, அதை பற்றிய ஒரு தீர்வை என்னுடைய அனுபவத்திலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறேன், வழிகாட்டவும் தயாராக உள்ளேன். ஆகவே சிவகார்த்திகேயன் என்னுடைய அலைபேசியை பதிவு செய்திருப்பார் என்று நினைக்கின்றேன். அதில் உங்களுடைய சந்தேகங்களை எதுவாக இருந்தாலும் கேளுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் பதிலாக ஒவ்வொருவரின் சந்தேகத்தையும் குறிப்பிட்டு அதற்குரிய தீர்வுகளையும் நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வுகளையும் நான் வழங்க தயாராக உள்ளேன். சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மிக்க நன்றி. மிக சிறந்த ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியுள்ளார். இதில் வாடி வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், நான் முதல் முறையாக இப்பொழுதுதான் சோசியல் மீடியாவில் பேசுகிறேன். மேடை பேச்சு பயம் மக்களை ஆட்டி படைக்கும். முதல் முறையாக மேடை பேச்சு பேசும் பொழுது நான் பயப்படவில்லை. இப்பொழுது சோசியல் மீடியாவில் முதல் முறையாக பேசுகிறேன். இப்பொழுது நான் பயந்தேனா இல்லையா என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். புரிந்து கொண்டீர்களா? ஆனால் இது சார்ந்த அனுபவம் எனக்கு இல்லை என்பதால் சில தவறுகள் நிகழ்ந்திருக்கலாம். அதை அடுத்தடுத்து வரும் விஷயங்களில் அந்த தவறுகளை சரி செய்து கொள்வேன். ஆகவே எந்த விஷயத்திலும் முதலில் இறங்குவதற்கு முன்பு பயம் வருவது இயற்கை தான். ஏன் என்றால் நம்மளை அப்படி பழக்கி விட்டார்கள். ஆனால் அந்த பயத்திலிருந்து மீண்டு வருவதற்கு தைரியத்தை ஆதரியுங்கள். தைரியத்துடன் கைகோர்த்து கொள்ளுங்கள். தைரியம் உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். தைரியம் உங்களை தன்னம்பிக்கையுடன் வாழ வைக்கும். தைரியம் உங்களை தற்சார்புடன் வாழ வைக்கும். பயம் எவரையும் கெடுக்க வாய்ப்பளிப்பதே, பிறருக்கு எவருக்கும் துன்பமாக இருக்க வாய்ப்பளிப்பதே பயத்தை நீங்கள் பிடித்துக் கொள்வதால் தான். மாற்றுக்கோணத்தில் சொல்கிறேன், பயம் உங்களை பிடிக்கவில்லை, நீங்கள் தான் பயத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதை அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இதை பற்றிய விரிவாக விளக்கத்தை நிச்சயமாக அளிப்பேன்.